உங்க வாழ்க்கையில தீராத தடைகள் இருந்தால், பிசாசுக்களின் கட்டுக்கள் இருந்தால், பில்லி சூனிய மந்திரங்கள் உங்களது வாழ்க்கை மீது கிடந்தால், நீங்கள் பாவத்தின் கட்டுக்களால் கட்டப்பட்டு இருந்தால், உங்களது வியாதி உங்களை விட்டு இதுவரை போகவில்லை அப்படின்னு சொன்னால், உங்களது சாபமான சூழ்நிலை உங்களை விட்டு காணாமல் போகணும் அப்படின்னு சொன்னா, நீங்க பண்ணிக்க வேண்டியது என்ன தெரியுமா? உங்களது வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் ஜெபத்தை கைவிடாது ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டியது. நாங்க ஜெபிக்காம இல்லையே, நாங்க ஜெபிச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். நாங்க ஜெபிச்சுக்கிட்டு இருந்தும் கூட இவையெல்லாம் எங்களை விட்டு போவதாக இல்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீர்களாக இருந்தால் உங்களது ஜெபத்தை மாற்றும்படியாக நான் கேட்கிறேன். நீங்க அன்றாடம் உங்களது வாழ்க்கையில ஜெபிக்கின்ற நிலை இருக்கிறது இல்லையா, அந்த நிலையை கொஞ்சம் மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்றேன். உங்க ஜெபம் மௌனத்தின் ஜெபமாக இருக்கலாம், அல்லது போனால் அன்றாடம் நீங்க ஆலயத்தில் ஜெபிக்கக்கூடிய ஜெபமாக இருக்கலாம், அல்லது போனால் நீங்க பக்தி முயற்சிகள் மூலமாக ஏறெடுக்கக்கூடிய ஜெபமாக இருக்கலாம். இவையெல்லாம் பண்ணியும் கூட உங்களது கட்டுக்கள் உடையல்ல, உங்களது பாவ காரியங்கள் உங்களை விட்டு நீங்கல்ல, அதனால வியாதியோடு இருக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, தொல்லப்படுறீங்க. நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்க வீட்டுல பணம் தங்குவதாக இல்லை. உங்க குடும்பத்தின் மீது நீங்க நினைக்கிறீங்க சாபம் இருக்குது, உங்க குடும்பத்தின் மீது பாவம் இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கிற வேளையில எங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையே, நாங்க ஜெபிக்கிறோம் தானே, ஏன் எங்க குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, நாங்க ஜெபமால ஜெபிக்கிறோம், அன்னை மரியாளை நோக்கி ஜெபிக்கிறோம், திருப்பலிக்கு அன்றாடம் போய்கிட்டே இருக்கிறோம், அப்படி இருந்து ஏன் எங்களுக்கு விடுதலை இல்லை அப்படின்னு நீங்க நினைப்பீங்களாக இருந்தா உங்களது ஜெபத்தை கொஞ்சம் மாத்திக்கோங்க. நீங்க மாத்த வேண்டிய ஜெபம் என்ன அப்படி என்பதை இன்னைக்கு நற்செய்தி மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நடந்துகிட்டு போறாரு. அப்போ அந்த கிரௌட்ல ஒருத்தன், அவனுக்கு ஏற்கனவே பார்வை இருந்தது, ஆனா பாதியில அவனுக்கு பார்வை இல்லாம போயிருச்சு. இப்போ அவனுக்கு மீண்டும் பார்வை வேணும். ஏற்கனவே உங்க வாழ்க்கை நல்லா தான் இருந்தது, ஜாலியா தான் இருந்தது, குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை, யாருக்கு எந்த வியாதியும் இல்லை, யாருடைய வாழ்க்கையிலும் எந்த குறை கிடையாது, யாரும் பாவத்துக்குள்ளாக நீங்க கட்டப்பட்டு கிடக்கல, சாபம் உங்க வாழ்க்கையில இருந்தது கிடையாது, பில்லி சூனிய கட்டுக்கள் மந்திர கட்டுகள் எதுவுமே உங்க வாழ்க்கையில இருந்தது கிடையாது. உங்க வாழ்க்கை கொஞ்சம் வருஷ காலத்துக்கு முன்னாடி ரொம்ப சூப்பரா தான் இருந்தது. உங்க தொழிலாக இருக்கட்டும், உங்களது குடும்பமாக இருக்கட்டும், உங்களது ஒட்டுமொத்த வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாம் சூப்பரா தான் இருந்தது. ஆனா திடீர்னு பாதியில எல்லாமே முடங்கி போயிடுச்சு. அவனுடைய வாழ்க்கையை பாருங்க, அவன் முன்னாடி நல்லபடியாக பார்வையோடு இருந்தவன். ஆனா என்னாச்சு அப்படின்னு தெரியல, திடீர்னு அவனுக்கு பார்வை தெரியாம போயிடுச்சு. அந்த சூழ்நிலையில அவன் என்ன பண்றான், இயேசு போறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டதும், இயேசுவே தாவீதின் குமாரனே என் மீது மனம் இறங்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அப்படி கூப்பிட்ட வேளையில அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க, எதுக்குப்பா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற, சத்தம் போடாத, உனக்கு அசிங்கமா இல்ல, இப்படியெல்லாம் சத்தம் போடுற, சத்தம் போடாத அப்படின்னு சொன்னாங்க. அவன் அதை கேட்டானா? அவன் அதை கேட்கவே இல்லை. யாருடைய வார்த்தைகளுக்கும் அவன் செவி சாய்க்கவே இல்லை. மாறாக என்ன தெரியுமா பண்ணா, அவன் இன்னும் தன்னுடைய குரலை எழுப்பி இயேசுவே தாவீதின் குமாரனே என் மீது மனம் இறங்கும் அப்படின்னு சத்தம் போட்டான். நீங்க இதுவரைக்கும் ஜெபிச்ச ஜெபங்கள் உங்களுக்கு விடுதலையை கொடுக்கலையா? அந்த பார்வையற்ற மனுஷனை போல நீங்களும் சத்தம் போட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க. ஆண்டவர் கிட்ட சத்தம் போட்டு ஜெபிப்பது அடுத்தவர்களுக்கு பிடிக்காது இருக்கலாம். அடுத்தவர்கள் வேணா சொல்லலாம், என்னப்பா நீங்க இப்படி சத்தம் போட்டு ஜெபிக்கிறீங்க, இப்படி சத்தம் போட்டு ஜெபிச்சா உங்களுக்கு அசிங்கமா இல்லை, அப்படி பண்ணாதீங்களே, வேணாமே அப்படின்னு சொல்லலாம். அப்படி அடுத்தவர்கள் சொல்லுவதை கேட்டு நீங்க முடங்கி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எப்படி இங்க உடையும்? அன்னைக்கு எரிகோ மதில்கள் உடைந்து விழுந்ததே அந்த சத்தத்தின் ஸ்துதியால் தான். ஆண்டவரை நோக்கி சத்தம் போட்டு ஜெபிங்க, ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு ஸ்துதியால் ஜெபிங்க. அப்படி ஜெபிக்கிற வேளையில அந்த மனுஷனுக்கு, பார்வையற்ற அந்த மனுஷனுக்கு மீண்டுமாக ஆண்டவர் அருகில் வந்து பார்வை கொடுத்தாரு. அதே போன்று உங்க வாழ்க்கையிலும் மீண்டுமாக வசந்தம் வந்து சேரும். நீங்க இழந்து போன அத்தனை காரியங்களும் மீண்டும் உங்ககிட்ட வந்து சேரும். இழந்து போன உங்க குடும்ப சந்தோஷம், இழந்து போன உங்களது வருமானம், இழந்து போன உங்களது மன அமைதி எல்லாமே உங்க வாழ்க்கையில வந்து கூடும். அவையெல்லாம் மீண்டுமாக உங்களது வாழ்க்கையில் வந்து சேர ஆண்டவரை இருகரம் உயர்த்தி சத்தமிட்டு ஜெபியுங்கள். நிச்சயமாக நீங்களே உங்களது வாழ்க்கையின் தடைகள், சாபங்கள் எல்லாம் உடைந்து நாங்கள் நிம்மதியோடு வாழ்கிறோம் என்கின்ற சாட்சியத்தை எடுத்துரைப்பீர்கள். ஆமென்.